பரிகார ஸ்தலங்கள். முதலாவதாக வர்றது வந்து திருமணஞ்சேரி. குத்தாலத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. இங்கே வந்து திருமண தடை உள்ளவர்கள் அவசியம் போய் திருமணஞ்சேரியில் வந்து அவங்க சொல்கிற பரிகாரத்தை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். ரெண்டாவது சிறுவாபுரி முருகன் கோயில். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க ஏன் உள்ளவங்க அங்கே போய் ஆறு வாரம் ஆறு வாரம் வந்து வாரத்தில் முதல் நாளோ இல்லை ரெண்டாவது நாளோ ஒரே முதல் நாள் போனால் ஒவ்வொரு வாரமும் முதல் நாள் போய் ப பரிகாரத்தை பண்ணி அங்கே கொடுக்கக்கூடிய பொருளை அதை வந்து மாலையை எடுத்துகிட்டு வந்து திருமணம் ஆகிற வரைக்கும் அங்கே வச்சுருந்து வீட்டில் வச்சுருந்து பூஜை பண்ணான்னா நிச்சயமாக சிறுவாபுரி முருகன் வந்து அவங்களுக்கு திருமண தடையை நீக்குவார் என்று என்பது ஐதீகம். அடுத்தது என்னென்னா நித்திய கல்யாண பெருமாள். இது வந்து ரொம்ப முக்கியமான பெருமாள் கோயில். இது வந்து சென்னையிலேருந்து மகாபலிபுரம் மகாபலிபுரத்துக்கு போகிற வழியில் இருக்குது. அதனால் இந்த கோயிலும் திருமண தடையை நீக்கக்கூடியது. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலும் ரொம்ப சிறப்பானதாக, ஏன்னா வள்ளியை அங்கே வந்து திருமணம் முடித்ததாக ஐதீகம். அதனால் திருப்பரங்குன்றத்துக்கும் போனோம்னா, முருகன் கோயிலுக்கு போனோம்னா கண்டிப்பாக திருமண தடை நீங்கும். அதேமாதிரி கும்பகோணத்தில் உள்ள சுவாமிமலை கும்பகோணத்தில் உள்ள சுவாமிமலை முருகன் கோயிலுக்கும் சென்று முருகனை வணங்கி வந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கும். பொதுவாகவே நாம் முருகனை வேண்டினோம்னாலே கண்டிப்பாக அந்த செயல்களை நிறைவேற்றுவார் என்பது மிக நுண்ணியமாக தெரிய வருகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா திருமண தடை நீக்கத்துக்காகவே தனியாக கோயில்கள் இருக்குது. அதனால் தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் திருவேற்காடு. திருவேற்காடில் கருமாரியம்மன் வந்து ரொம்ப சிறப்பு பெற்ற கோயிலாக இருக்குது. அங்கே வந்து ரெண்டு மூணு பேருக்கு சொல்லி திருமணம் நடந்திருக்கு. அதனால் இதை கண்ணூர் அன்பர்கள் அந்த கோயிலுக்கு நான் சொல்கிற கோயிலுக்கெல்லாம் சென்று வந்தால் நிச்சயமாக திருமண தடை நீங்கும். அந்த பரிகாரத்தையும் செய்தோமானால் நமக்கு நல்லது நடைபெறும் என்பதுதான். இதை காணும் ஆன்மீக அன்பர்களும் அற்புத ஆலயம் நேயர்களும் நான் வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்குன்றதை வேண்டிக் கொள்கிறேன். இது என் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் அனுப்பிச்சி விடுங்க. அதுக்கு தகுந்தாப்புல நான் இது பண்ணுவேன். இனிமேட்டு வர்ற என்னுடைய வீடியோலாம் திருமண தடை நீக்கக்கூடிய கோயிலை பற்றி தான் இருக்கும். ஒரு ஒரு ஆறு நாள் தொடர்ந்து போடலான் இருக்கேன். அவசியமாக தாங்கள் பார்த்து புண்ணிய பலனை அடைய வேண்டும் என்று அந்த திருப்பரங்குன்றம் முருகனை வேண்டி வணங்குகிறேன். வணக்கம்.